Welcome to Ponmani Hotel YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம பழைய கஞ்சிக்கு தரமான சைடிஷாக சேப்பக்கிழங்கு ஃப்ரை தான் பண்ண போகிறோம். நல்லா கார சாரமாக எப்படி பண்ணுறங்கிறத பார்க்கலாம். இப்போ சேப்பக்கிழங்கு வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இதை வந்து ஒரு வேக வச்சு எடுத்துக்கலாம். பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் ஹார்டாகவே இருக்கணும், ரொம்ப வேக வச்சிடக்கூடாது. ஒரு இருபது நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். நல்லா வெந்து வந்திருக்கும். இந்த டயத்தில் நம்ம ஒரு கத்தியை வச்சு குத்தி பார்த்தா தெரியும் லைட்டாக வெந்திருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு மறுபடியும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தோலெல்லாம் உரிச்சிக்கிறோம். இந்த தோலை உரித்ததுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பசத்தன்மை உண்ட மாதிரி இருக்கும். அதனால் என்ன பண்ணுறோன்னா கொஞ்சம் ஃபேன் காற்றுல வச்சு அதை கொஞ்சம் உணர வச்சு எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டால் தான் நல்லா வந்து நம்மளுக்கு பார்த்தா ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும்போது நல்லா மசாலா போய் அதில் டச் ஆகி நல்லா அப்படியே மசாலா நிற்கும். இந்த ஷேப்பில் கட் பண்ணணும். இப்படி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாத்திரத்தை வச்சுட்டு ஆயில் சேர்த்துக்கலாம். கடுகு, சீரகம் ஆஃப் ஆஃப் டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். பூண்டு ஒரு ஆறு பல்லு பூண்டு நம்ம சேர்த்துருக்கோம். நம்ம வெங்காயம் இதெல்லாம் சேர்க்க போகிறது கிடையாது. இதில் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள். நல்லா காரமாக வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் கூட நம்ம மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். மிளகாய் பொடி சேர்த்து நல்லா இந்த மாதிரி மசால் வாடை போகிற அளவுக்கு எண்ணெயிலேயே வதக்கி எடுத்துகிட்டு நம்ம வந்து இப்போ சேப்பக்கிழங்கை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துங்க அந்த மசாலாலாம் இதில் நல்லா ஒட்டுற அளவுக்கு நல்லா இதே அப்படியே வதக்கிக்கிட்டே இருக்கணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குங்க நல்லா அப்படியே வதக்கி எடுப்போம். நல்லா இந்த சேப்பக்கிழங்கு வந்து நல்லா காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா வெறும் வாயிலே வச்சு சாப்பிட்றலாம், அந்தளவுக்கு இருக்கும், ஸ்நாக்ஸ் மாதிரியே. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும் மசாலாலாம் நல்லா ஒட்டி வந்திருக்கு பாருங்கள். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கியிருக்கு, பார்த்தீங்கனாலே தெரியும். பருப்பு குழம்பு இதுக்கெல்லாம் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. தயிர் சாதத்துக்கெல்லாம் மசாலா நல்லா ஒட்டி வந்திருக்கு பாருங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.